ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பீர்க்கங்காய் தொகையல் பண்ண போகிறேன். உங்களுக்கு பீர்க்கங்காய் தொகையல் முன்னாடி வந்து சவு சவு தோல் தொகையல் பண்ணி கொடுத்தேன், அதே தான் பண்ணுறதுனால காட்டுறேன். பீர்க்கங்காவோட தோல், தேங்காய், இது உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், புளி. அன்றைக்கி மறந்து போயிட்டேன் புளி வைக்க, அதனால் அப்புறமா நான் வச்சுட்டேன். புளி, உப்பு இதுதாங்க வதக்கிக்கணும். பீர்க்கங்காவையும் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தான் வத வதக்கி எடுத்துட்டு இந்த பீர்க்கங்காவையும் அதில் போட்டு வதக்கி தேங்காய் வச்சு அரைக்க வேண்டியதான். இதான் உங்களுக்கு பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். Okay friends. Hi friends, பீர்க்கங்காய் தொகையலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காய்ச்சிடுத்து. தேவையான பொருட்கள் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்துக்க வேண்டியதான். வறுத் வறுத்துட்டு செவந்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன். இதை எடுத்து வச்சுட்டும் நீங்கள் வந்து பீர்க்கங்காய் போட்டு வதக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் அதில் போட்டும் வதக்கலாம். இது செவந்தோடனே பீர்க்கங்காய் போடுங்க. போட்டோன்னே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்துடுத்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் எடுத்துட்டுறலாம். ஏன்னா அப்போ வந்து நல்லா வதங்கும் போது ஈஸியாக வதங்கும். இதோட பருப்போடு சேர்ந்தும்போது பருப்பு சில சமயம் கருகிடும். பீர்க்கங்காய் தொகையல்னு சொல்லிட்டேனோ, தோல் தொகையல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், தோலெல்லாம் போடுறேன். அதை கூட்டு தோல் கூ இதை வந்து கூட்டு பண்ணிட்டேன். இதை தோலை வந்து தொகையல் பண்ணுறேன். அதனால் போட்டு நல்லா கலர் மாறணும். போட்டு வதக்கின பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. இதுலேயே உப்பு வேணாலும் போடலாம், அப்புறம் வேணாலும் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், உப்பையும் போட்டேன். இது கொஞ்சம் பீர்க்கங்காய் நாளானதுனால வதங்கிறதுக்கு லேட்டாகும். அதனால் ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதனால் உப்பையும் போட்டு வதக்க சீக்கிரமாக வதங்கும். இது வதங்கி கொஞ்சம் சுருண்டு வந்தோடனே தேங்காவையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துருங்க எடுத்துருங்க. இல்லைன்னா பச்சையாகவும் இந்த நைட்டு வரைக்கும் இருக்கணும்னா கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கினா நல்லாயிருக்கும், வீணாக போகாத இருக்கும் தொகையல். ஃப்ரெண்ட்ஸ், கலர் நல்லா மாறிடுத்து பாருங்கள். இப்போ வந்து தேங்காவையும் ஒரு போட்டு ஒரு பரட்டு பரட்டி ஆஃப் பண்ண வேண்டியதான். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதை ஆற வச்சு அரைக்கணும். உளுத்தம்பருப்பையும் அரைச்சிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.